இன்றைய தமிழ் புத்தாண்டு சத்சங்கத்திற்கு, நிகழ்ச்சிகளுக்கு இணையத்தின் வழியாக, இதயத்தின் வழியாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இருமுனை காணொலி காட்சியின் வழியாகவும் முகநூல் வழியாகவும் மற்றும் எல்லா சமூக ஊடகங்கள் வழியாகவும் யூடியூப், வாட்ஸ்அப், ட்விட்டர், டிக்டாக் மற்றும் எல்லா செயலிகளின் வழியாகவும் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். பல்வேறு சமூக ஊடக மற்றும் தொலைக்காட்சிகளின் வழியாக இணைந்திருக்கும் அன்பர்களையும் வரவேற்கின்றேன். சாணக்கியா தொலைக்காட்சி, கலாட்டா, கலாட்டா தமிழ், கலாட்டா டிவைன் மற்றும் பல்வேறு தொலைக்காட்சிகள் வழியாக சாட்டை தமிழ், பல்வேறு தொலைக்காட்சிகளில் நேரலையில் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த தமிழ் புத்தாண்டு எல்லோருக்கும் எல்லா நலமும் எல்லா வளமும் இனிமையான வாழ்வும் தந்து பரமாத்வைத நிலையை அருள ஆசீர்வதிக்கின்றேன். இந்த ஸ்ரீ விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நன்னாளில் பரமசிவ பரம்பொருளின் நேரடியான செய்தி மகா கைலாசத்திலிருந்து உங்கள் அனைவருக்கும் மகா கைலாசத்தை பற்றியும் கைலாசத்தை பற்றியும் பரம சத்தியங்கள் ஆழ்ந்து கேளுங்கள். கைலாசம் மிக மூத்ததுமான ஞானத்தின் வெளிப்பாடான சனாதன ஹிந்து தர்மத்தின் மறுமலர்ச்சி நாடு. It's ancient, enlightened Sanatana Hindu civilizational nation. தற்போது தமிழ் நியூஸ், மாலை மலர், புதிய தலைமுறை தொலைக்காட்சிகள் மூலமாக இணைந்திருக்கும் அன்பர்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். மற்றும் சாட்டை தமிழ் தொலைக்காட்சி மூலமாகவும் இணைந்திருக்கும் அன்பர்களையும் வணங்கி வரவேற்கின்றேன். ஐயா திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் கேள்விகள் அனுப்பியிருக்கிறார்கள். நிச்சயம் அவைகளுக்கு பதில் சொல்லுகின்றேன். கைலாச நாடு சனாதன ஹிந்து தர்மத்தின் அதன் ஞான பரம்பரையின் பூரண ஞான சூழலியலை மறுமலர்ச்சி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட நாடு. விதை வங்கி போல, சீட் பேங்க் மாதிரி ஒரு இடத்திலாவது சனாதன ஹிந்து தர்மத்தின் ஞான சூழலியலை புனரமைத்து உயிரோடு வைக்க வேண்டும். அதனுடைய பொற்காலத்தில் சனாதன ஹிந்து தர்மம் தன்னுடைய பொற்காலத்தில் எவ்வாறு இருந்ததோ அதேபோல் புனரமைக்கப்பட்டு அமைக்கப்பட்டதுதான் இந்த கைலாசா தேசம். எங்களுக்கென்று சுய இறையாண்மை உடைய, சாவர்னிட்டின்னு சொல்ற சுய இறையாண்மை உடைய நிலப்பரப்பு இருக்கின்றது. மற்றும் அட்டானமஸ்ன்னு சொல்வோம். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு சுய நிர்ணயம் செய்து கொள்ளுகின்ற உரிமையுடைய நிலப்பரப்புகளும் இருக்கின்றது. ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் சில நாடுகள் இதை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றன. முறையான அகில உலக அளவில் இருக்கின்ற சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு, as per the international standards and international laws, முறையாக பைலேட்ரல் ட்ரீட்டிஸ் மூலமாகவும் டிப்ளமேட்டிக் ட்ரீட்டிஸ் மூலமாகவும் இந்த நிலங்கள் எங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களாக இருப்பதனால் வேறு வேறு சேவைகளை அவைகளில் அந்த இடங்களில் செய்கின்றோம். சனாதன ஹிந்து தர்மத்தின் வேதங்களும் ஆகமங்களுமே சாசனமாக கொண்டு மனுவாதி தர்மசாஸ்திரங்கள், மனுவில் துவங்கி 36 தர்மசாஸ்திரங்கள், ஹிந்து மதத்தின் முக்கியமான தர்மசாஸ்திரங்கள், அவைகளையே நீதி முறையாக கொண்டு சந்நியாச பரம்பரை நடத்துகின்ற நாடாக இந்த கைலாசா அமைக்கப்பட்டுள்ளது. கிரகஸ்தர்கள் இருந்தாலும், கிரகஸ்தர்கள் இந்த நாட்டின் பாகமாக இருந்தாலும், இல்லறவாசிகளும் கூட இருந்தாலும், இந்த நாட்டின் நிர்வாகம் எல்லா பொறுப்புகளும் சந்நியாச பரம்பரையினாலேயே நிகழ்த்தப்படுகின்றது. கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக பரமசிவ பரம்பொருளின் பேரருளும் என் குருமார்களின் திருவருளும் எனக்கு அளித்த ஞானத்தை, அனுபூதியை நிரந்தரமாக உயிரோடு வைப்பதற்கும் இதன் மூலமாக சனாதன ஹிந்து தர்மத்தை புனரமைத்து அதனுடைய பொற்காலத்தில் எவ்வாறு இருந்ததோ அதேபோல் மீண்டும் உயிர்ப்பிக்கச் செய்து உலக மக்கள் அனைவருக்கும் அளிப்பதே இந்த கைலாசாவின் நோக்கம். பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் அவர் இந்த நோக்கத்தில் எங்களுக்கு வெற்றியளித்திருக்கின்றார்.
Kailasa இனிமையாக மலர்ந்து விட்டது, வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
If you found this video entertaining, entraining and enlightening,
take a moment to like, share and subscribe.
And don't forget to hit the bell icon.
Thank you so much for tuning in.